எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை, வீடும் வெளியும். அந்த காலத்தில் மனுஷா எப்படி ஒரு கிராமத்தில் இந்த மாதிரி இயற்கை அழகுகளை எப்படி ரசித்தா, அவர்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி நல்லா விவரமாக தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான கதை இது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் வீடும் வெளியும். வெகு காலமாகவே ஒரு ஆசை, சின்ன பையனாக இருந்தபோதே முளைத்த ஆசை. யாரும் இல்லாத ஒரு காடு, பரந்த காடு, புலி கரடி இல்லாத காடு. அங்கே நாணலும் புல்லும் வேய்ந்த குடிசை, அதன் வாசலில் ஒரு ஆறு. ஆற்றின் இருபக்கமும் ஆலும் அரசும் நாவலும் வாகையும் நெடியனவாக நிற்கின்றன. ஆற்று நீர் மந்தமாக நகர்கிறது. சூரியன் மரங்களின் இடுக்கு வழியாக தங்க ஊசிகளை தோகையாக விரித்து கொண்டிருக்கிறான். ஆற்று நீரில் கணுக்கால் அளவில் நின்று ரெண்டு கைகளையும் சேர்த்து நீரை அள்ளி அர்க்கியமாக விழவிடுகிறேன். ஐயோ ஐயோ, என்ன சாந்தி, என்ன சாந்தி! என்னுள்ளே நிரம்பி வழிகிறது அந்த சாந்தி. இன்பம் வேண்டும் என்று ஆசைப்படும் போதெல்லாம் இந்த காட்சிதான் என் முன் நிற்கிற வழக்கம். ஆனந்தத்தின் எல்லையாக இது என் உள்ளே பொருள் கொண்டு நிற்கும். என்றோ ஒரு நாள் நான் இப்படி நிற்கப் போகிறேன், சாஸ்வதமாக நிற்கப் போகிறேன் என்ற ஒரு நம்பிக்கையும் உண்டு. பள்ளிக்கூடம் இராது, வீடு இராது, வேலை இராது அப்பொழுது. இப்பொழுது அந்த ஆனந்தமே கைக்கு கட்டிவிட்டார் போல இருக்கிறது. அந்த காலத்தில் இருந்து நிலைத்து விட்ட கனவுதான் நனவாகி விட்டதா? அதே காட்சியின் நடுவே நின்று கொண்டிருக்கிறேன். காவேரி அரை மைல் அகலத்திற்கு பறந்து நகர்கிறது. முக்கால் ஆற்றில் வெள்ளம். நான் இந்த ஓரத்தில் மணலாக இருந்த பகுதியில் நிற்கிறேன். இக்கரையிலும் அக்கரையிலும் வாழைத்தோப்புகள், அப்பால் வாசனை அளக்கும் சவுக்கு காடு. குடிசைக்கு பதில் ஒரு சின்ன கோவில் இக்கரையில் எனக்கு பின்னால் நிற்கிறது. கண்ணு கெட்டிய வரையில் ஜன நடமாட்டமே இருப்பதாக தெரியவில்லை. ஒரே மௌனம். நீர் தனக்குத்தானே மோதி ஓடுகின்ற சலசலப்பை தவிர ஒரு ஓசை இல்லை.
அக்கறை அரை மைல் தூரம். அங்கே தோப்பில் பாடும் பறவை ஒலி கூட காதில் விழாமல் அந்த மோனத்தில் அடங்கி விடுகிறது. நான் தனியாகத்தான் நிற்கிறேன். குளிக்கக்கூட மனம் இல்லை. சட்டையை கழற்றி பக்கத்தில் வைத்து மணல் மீது உட்கார்ந்தேன். ரெண்டு மூன்று நாட்களாகவே மழை பெய்து காற்று குளிர்ந்து விட்டிருந்தது. இன்று இரவு கூட பெய்யப் போகிறோம் என்று சொல்லுவது போல வான் நீளத்தில் பொதி பொதியாக அங்குமங்கும் திரண்டு நின்ற மேகங்களுக்குள் சூரியன் மறைந்திருந்தான். வெயில் மேலே பட்ட பட்டும் படாததுமாக விழுகிறது. சூடு இல்லாத வெயில். காலேஜிலிருந்து வெளியே வந்த பிறகு இப்படி உட்காரும் அனுபவமே அற்று போய்விட்டது. அதனால்தான் குளிக்கக்கூட மனம் இல்லாமல் ஓடும் நீரை நீ ஓடும் நீரில் ஆவியை கொடுத்து உட்கார்ந்து கிடக்கிறேன். ஒரு நிறைந்த சூன்யம், நடுநடுவே தனிமையின் நினைவும் வருகிறது. மணி ஒன்பதுக்கு மேல் இருக்கும். ஊர்க்காரர்கள் விடிய விடிய வந்து குளித்துவிட்டு போயிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இப்படி நிர்ஜனமாக இருக்குமா? பட்டணத்தில் வெறும் கடலைத்தான் பார்க்கலாம், நீரின் சீற்றை சீற்றத்தை தான் பார்க்கலாம். இங்கே பரந்த நீர், பசுமை, சோலை, நிசப்தம் எல்லாவற்றிலும் தோய்ந்து கிடக்க முடிகிறது. இருபது வருஷம் கழித்து இப்படி ஒரு வாய்ப்பு எப்படி கிடைத்தது? என் நண்பனை இந்த மோன கடவுள்தான் தூண்டி இருக்க வேண்டும். ஏதோ முனகல், யாரோ பேசுகிறார்கள், இல்லை பாடுகிறார்கள். தஸ்மாத சிஸ்வா அஜாத்யந்த ஏகசோபயாந்தஹா. திரும்பி பார்த்தேன். இவர்தான் முனகிக் கொண்டு வருகிறார். கிழவர். கையில் ஒரு குடம், ஒரு சொம்பு, கழுத்தில் சின்ன ருத்ராட்ச மாலை, இடையில் தூக்கி சொருகிய பஞ்சகச்சம். என்னை பார்க்கிறாரா? இல்லை, என்னை பார்க்க முயலுகிறார். பார்வை சுமார் போல இருக்கிறது. கிட்ட வந்த பிறகுதான் என்னை நன்றாக பார்க்க முயலுகிறார். கண்ணை இடுக்கிக் கொண்டு, ஆனாலும் ஒன்றும் கேட்கவில்லை. வாய் சொல்லும் சுத்தம் முடியவில்லை. தேவா எத்யஞ்சம் தன்வானஹா அபத்னன் புருஷம் பசும். புருவத்தை நிறுத்தி என்னை பார்த்து கொண்டே வாய் முணுமுணுக்கிறது. செம்பை கீழே வைக்கிறார், குடத்தை வைக்கிறார். உட்கார்ந்து மணலை எடுத்து செம்பை தேய்க்கிறார்.
ரசவாதம் போல செம்பின் மீது தங்க மெருகு ஏறுகிறது. சர்வம் மனுஷானா. யாரு? வாசுவா என்று கண்ணை இடுக்கிக் கொண்டே கேட்டார் அவர். சுக்தம் முடிந்தது. இல்லை. பின்ன யாரு? அசலூர். அசலூர்னா எந்த ஊர்? பட்னம். இங்கே யாராவது பார்க்க வந்ததாக்கும்? ஆமாம், ரத்னாஜலத்தை பார்க்க வந்திருக்கிறேன். ரத்னாஜலமா? அவருக்கு பந்துவா? இல்லை. ஸ்நேகமா? இன்னைக்கு தான் சிநேகிதமானார். என் சிநேகிதர் ஒருத்தர் கல்கத்தாவிலிருந்து எழுதியிருந்தார், ரத்னாஜலத்தின் பிள்ளை ஜாதகத்தை வாங்கி அனுப்புங்கள் என்று. அதுக்கு தான் வந்தேன். ஊர் அழகை பார்க்க பார்க்க தாங்கவில்லை. அவரும் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஜாதகத்தை வாங்கி கொண்டு போகலாமேன்னார். தங்கிட்டேன். நீங்கள் சொல்லணுமா? இதோ நான் இருக்கேனே. நான் இந்த ஊரே இல்லை, இந்த ஜில்லாவே இல்லை, தென்னார்காடு ஜில்லா. முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு நாளைக்கு இங்கே உத்தியோக காரியமாக காம்ப் போட்டுட்டு வந்தேன். வந்து காலடி வச்ச க்ஷணமே தீர்மானம் பண்ணிவிட்டேன், ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இங்கே தான் நிரந்தரமாக தங்குறதுன்னு. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் உத்தியோகம் பார்த்துட்டு ரிட்டையர் ஆனேன். மறு மாதமே இங்கே வந்து பத்து காணி நிலத்தை வாங்கினேன், ஒரு வீட்டையும் வாங்கினேன், செட்டில் பண்ணிவிட்டேன். இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இது ஊரா கிராமமா தபோவனம் இல்லையோ என்று பரவசமாக பேசிக்கொண்டிருந்த கிழவர் குடத்தை மணலில் மேல் போட்டு தேய்க்கத் தொடங்கிவிட்டார். ஸ்நானத்தை பண்ணிட்டு இங்கே இப்படியே மணல்ல மணல்ல கால் மணி உட்காருங்களேன், பிரம்ம சாட்சாத்காரம் வரதா இல்லையா பாருங்கோ. மோன நிலை, சமாதி எல்லாம் உட்கார்ந்து கண்ணை மூடின மாத்திரத்திலேயே பிளத்து விடும் அப்பேற்பட்ட இடம் என்று குடத்தை அழுத்தி தேய்த்தார். அவர் மிகைப்படுத்தவில்லை. குளித்து விட்ட உடனே உட்கார்ந்து கண்ணை மூடி அந்த மோனத்தை எட்ட வேண்டும் போல இருந்தது. அப்படி உட்காரக்கூட அவசியமில்லை. கண்ணை திறந்த நிலையிலேயே பேசும்போது அப்படித்தான் இருந்தது. ஆற்று வெளியின் அகண்ட மோனத்தில் எங்கள் பேச்சு பெருவெள்ளத்தில் பிடிமணலை தூவினது போல அமுங்கி கிடந்தது. ஜாதகம் வாங்கியாச்சோ என்று கேட்டார் கிழவர். இனிமேல் தான். பையன் நல்ல பையன், டாடா நகர், ஆயிரத்துக்கு மேலே சம்பாதிக்கிறானா, கண்ணுக்கு நன்னா இருப்பான், பையன் நல்ல பையன்தான் என்று அடுத்த கேள்வியை கேளுங்களேன் என்கின்றார் போல சொன்னார். நான் எப்படி சும்மா இருப்பது? பையன் நல்ல பையன்தான்னா என்று கேட்டுவிட்டேன்.
நமக்கு பையன் தானே சுவாமி முக்கியம், அதுக்காக சொன்னேன். தலைமுறை தலைமுறையாக விசாரிச்சுட்டு போனால் சாத்தியப்படுமா என்றார் அவர். விசாரிக்கத்தானே வேணும். ஏன் ரத்னாச்சலத்து குடும்பம் குலம் கோத்திரம் நல்லது தானே? ஏ ஒன் குடும்பம், சந்தேகமே வேண்டாம். ரத்னாச்சலம் தான் சரியில்லை, நல்லவர் தான். ஆனால் சகவாசம் பொல்லாதோல்லையோ. முப்பது வயசில் யாரோ அவரை ரேஸு ரங்காட்டம்னு ஆசை காட்டி இழுத்து விட்டுவிட்டான். வேலையில் சூரன். அதனால தான் பல சீனியர்லாம் பார்க்காம சின்ன வயதாக இருந்தாலும் பாதகம் இல்லைன்னு டெப்டி கலெக்டராக போட்டார் அவரை. நன்னா தான் நிர்வாகம் பண்ணினார். முக்காங்குடி பண்ணையோட ரொம்ப ஸ்நேகமாக இருக்க ஆரம்பித்தார். அவனுக்கு சின்ன வயது, பரம்பரை சொத்து, ஆற்றுல தண்ணி அமோகமாக போகிறது, காரியஸ்தன் ஆட்கள் எல்லாம் வெள்ளாமை பண்ணி நெல்லும் பணமுமாக கொண்டு வந்து கொடுத்துட்றான். இந்த பிரபுக்களுக்கு வேலை ஏது? வர்ற பணத்தை பேங்கில் போட வேண்டியது, சாப்பிட வேண்டியது, செலவழிக்க வேண்டியது. எப்படி செலவழிக்கிறது? படிப்பு இருந்தால் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், தொழில் பண்ணுவோம், பெருக்குவோம்னு மனசு பாயும். முக்காங்குடி பயலுக்கு மெட்ரிகுலேஷனே தேரலை. குதிரை பந்தயத்துக்கு போவோம், ஜமாவா ஹோட்டலுக்கு போவோம். அவனோட போய் டெப்டி கலெக்டர் சேரலாமா? சேர்ந்தாலும் அவன் பழக்க வழக்கத்தெல்லாம் கற்றுக்கலாமா? என்னமோ கஷ்டகாலம் கற்றுனுட்டார். கெட்டது தானே சீக்கிரம் கற்றுக்க முடியறது. ரத்னாச்சலத்துக்கு ஆயிரம் ஆயிரமாக குதிரை பந்தயத்தில் போக ஆரம்பிச்சு கொடுத்து சொத்தை அடகு வச்சு ஆடினார். ஆபீசர் கிளப்பில் வேற ரங்காட்டம். கடனுக்கு பூர்வீகம் எல்லாம் போயிடுத்து. மாமனார் வந்தார். நாலு நாள் உட்கார்ந்து மிஞ்சி இருந்த நாலு காணியும் பொண்ணு பேருக்கு எழுதி வைக்க சொல்லிட்டு போனார். அதை எடுக்க முடியலையா? வெளியில் கடன் வாங்கினார் ரத்னாச்சலம். கடன்காரர்கள் சர்க்காருக்கு எழுதிவிட்டான்கள். சம்பளத்தை ஈடு கட்டிட்டான் சர்க்காரில். கடைசியில் இந்த சல்லை தாங்காமல் கட்டாயமாக ரிட்டையர் பண்ணிட்டான். நாற்பத்தஞ்சு வயசுலேயே ரிட்டையர் ஆகி பத்து வருஷமாக ஊரோட உட்கார்ந்துருக்கார். அவரோட தாத்தா நாளில் நாற்பது காணி சொத்தான். எப்படி இருந்தது குடும்பம், எப்படி ஆயிடுத்து இப்போ நினச்சா வருத்தமாகத்தானே இருக்கிறது. சொல்லிவிட்டேன். ஆனால் வீணாக சொல்லப்படாது, பையன்கள் தங்கமும் வெள்ளியுமா தான் பிறந்திருக்குகள். இப்போ மூத்த பையனுக்கு தானே ஜாதகம் வாங்க வந்திருக்கீர்? ஆமாம், தங்கமான பையன். ரெண்டாவது பையன் அதுக்கு மேலே அவன் கணக்கு படிச்சுட்டு பாரிஸ்க்கு மேல் படிப்புக்கு போயிருக்கான். மூணாவது பையன் காலேஜில் படிக்கிறான். வீணாக சொல்லப்படாது, தங்கமான பையன்கள் அவருக்கு. அவருக்கு என்னமோ கஷ்டகாலம், புத்தி இப்படி போச்சு, தலையை குனியும்படி ஆயிடுத்து. வேற ஒன்றும் பழுது இல்லையே.
பழுதே கிடையாது சாமி. இந்த இடம் கிடைச்சதுன்னா அதிர்ஷ்டம். உங்கள் சிநேகிதர் என்ன பண்ணிட்டு இருக்கார்? அவரும் பெரிய உத்தியோகம்தான், ஒரு பெரிய கம்பெனியில் விற்பனை பிரிவுக்கு தலைவராக இருக்கிறார். பிஸ்னஸ் நெளிவு தெரிஞ்சவர், லோகம் தெரிஞ்சவர். இல்லாட்டா ஜாதகம் வாங்கிறதுக்கே நேராக உங்களை வர சொல்லி எழுதுவாரா? முடிச்சு விடுங்கோ என்றார். அது சரி, நீங்கள் என்ன பண்ணுறேன் பட்டணத்தில்? வேலையை சொன்னேன். சொந்த ஊர்? அதையும் சொன்னேன். அதுவும் செழிப்பான ஜில்லா தான். ஆனால் அதுக்கும் இது உரபோட கூட காணாதாக்கும். உங்கள் ஊரில் நூறு ஏக்கரும் சரி, இந்த ஊரில் பத்து ஏக்கரும் சரி, வருஷம் முழுக்க ஆற்றுல பிரவாகம் போயிட்டே இருக்கும், கயனியும் காடும் விளைஞ்சுட்டே இருக்கும். இல்லாட்டா எங்கேயோ திருக்கோவிலில் பிறந்துட்டு இங்கே வந்து பணத்தை கொட்டி வாங்குவானே. பத்து காணி தான் உங்கள் ஊரில் ஒன்றரை வேலின்னு சொல்லுவா. ஆனால் இந்த பத்து காணி உங்கள் ஊரில் ஏழு எட்டு வேலி வாங்கிறதுக்கு சமம்னு. என்னமோ பகவான் மனசில் பூந்து வாங்குன்னு நல்ல புத்தியை கொடுத்தார், வாங்கினேன், சௌக்கியமாக இருக்கேன். சௌக்கியமாக சாப்பிட்றது இருக்கட்டும், இந்த இடத்த சொல்லுங்கோ. ஒரு நாளைக்கு இப்படி குளியல் கிடைக்குமா உங்கள் ஊர்லேயும் எங்கள் ஊர்லேயும்? பாருங்க, அகண்ட சச்சிதானந்தமே முன்னாடி நிற்கிறா போல இருக்கு இல்லையா? இருபத்தஞ்சி வருஷம் ஒரு நாள் பெசகலை. இங்கே வந்து குளிக்கிறேன், கோயில் திண்ணையில் உட்காந்து கண்ணை மூடிக்கிறேன், காலம் தேசம் எல்லாம் அழிஞ்சு போகிறது. எத்தனை நேரம் உட்கார்ந்துருக்கேன்னு எனக்கே தெரியல. ஒரு மணியோ ரெண்டு மணியோ. இப்போது வயது எண்பது முடிஞ்சு போயிடுத்து, தள்ளலை. இல்லாட்டி இப்படியா ஒன்பது மணிக்கு மேலே வருவேன் ஸ்நானத்துக்கு, பாஷாண்டி மாதிரி. நான் வந்து குளிச்சு ஜபத்தை முடிச்சுண்டு எழுந்துக்கிறதுக்கு அப்புறம்தான் சூரியோதயமே ஆகும். ரெண்டு வருஷம் ஆச்சு, முடியலை. கிழவர் ஒல்லி அல்ல, நடுத்தர பருமன், நல்ல சதைப்பற்று. ஆனால் எண்பது வயது என்று சொல்ல முடியவில்லை. குளிக்கத் தொடங்கினார் அவர். நானும் குளிக்கத் தொடங்கினேன். மீண்டும் மீண்டும் அவர் ஊரின் வளத்தையே சொல்லிக் கொண்டிருந்தார். என் ஜில்லா டெல்டாவானாலும் இந்த ஊருக்கு கால் தூசி பெறாது என்பதை என் மண்டையில் ஏற்றி கொண்டே இருந்தார். உங்கள் ஊரில் ஒரு ஏக்கர் என்ன விலையா இருந்து இப்போ? சுமாராக இருந்தால் மூவாயிரம் ஆகும், நல்லதாக இருந்தால் ஐயாயிரம் ஆகும், ரொம்ப நல்லதாக இருந்தால் ஏழாயிரம் ஆகலாம். இந்த ஊரில் படுமோசமான பூமியாக இருந்தால் ஏக்கர் பன்னிரெண்டாயிரம், ஒன்றாம் நம்பர் நிலமாக இருந்தால் இருபதாயிரம் முப்பதனாயிரம் ஆகும். இருந்தாலும் கொடுக்க மாட்டான். லட்ச ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காதுன்னு. நானே அந்த காலத்தில் நெல்லு களை ஒன்று கால் ரூபா விற்ற காலத்தில் காணிக்கு எட்டாயிரம் கொடுத்து வாங்கினேன்னா இப்போ கேட்பானே. இப்போ ரூபா மதிப்பு தான் ஆறில் ஒன்று கூட இல்லையே. அப்போ படி மூணு அணா அரிசி இப்போ ஒன்றரை ரூபாய்க்கு கிடைக்கல. பார்த்துக்கோங்களேன். நீங்கள் ரொம்ப தீர்க்க தரிசனோட தான் வாங்கியிருக்கீங்க. தீர்க்கமாவது தரிசனமாவது ஏதோ வாச்சுது. எங்கள் தகப்பனார் இருந்து அவருக்கும் நிலன் புலன் ஏதாவது இருந்திருந்தா இப்படி வாங்க விட்டுருப்பாரா? அவரும் இல்லை, ஒரு குழி நிலமும் அவருக்கு இல்லை. ஊரில் அவருக்கு நிலம் இருந்தால் மேலே வாங்கிறத அங்கன்னா வாங்க சொல்லியிருப்பார். எனக்கு சுயார்ஜிதம், நானாக கஷ்டப்பட்டேன், சம்பாதிச்சேன், அஞ்சு பொண்களுக்கு கல்யாணம் பண்ணினேன். மிச்சம் இருக்கிறத பகவானே நீங்கள் கொண்டு போட்டுட்டேன். போட்டேனோ போச்சேனோ ஒன்றும் குறைச்சல் இல்லாமல் ஏதோ நடந்துன்னு வருது காவேரி ஸ்நானம். நிஷ்டை நிஷ்ட சமாதி அகண்ட சச்சிதானத்தை இந்த இடத்துல என்ன பார்க்கணும்? வானாகி வெளியாகி எங்கும் பிரகாசமாகி நின்ற பூர்ண பரிபூர்ணந்த பரமா என் பரமே என்பார்களே, அதை இங்க என்ன பார்க்கணும்? இந்த ஊரில் இருக்கிறவளுக்கு அது தெரியல. நிலபலம், சாகுபடி, மாடு அப்படின்னு காசே தியானமாக பரம விராத்தியன்களாக இருக்காங்க. பாட்டம் பாட்டம் அத்வைதம் கோடி ஜென்மசுங்கிறப்பல பல கோடி ஜென்மம் எடுத்தால்தானே அத்வைத ஆசை வரும். இருபத்தஞ்சி வருஷமா ஒரு நாள் கூட விடாமல் இங்கே குளித்து தினமும் அகண்ட மோன வெளியில் ஆழ்ந்து விடும் கிழவரை கண்டு அசுகையாகத்தான் இருந்தது. அவர் மணலை அடைந்து தலையை துவட்டி கொண்டார். சர்க்கார் உத்தியோகத்திலிருந்து ரிட்டையர் ஆனாப்புலவாக்கும் என்று கேட்டேன். ஆமாம் சுவாமி, தாசில்தாராக இருந்தேன், கௌரவமாக இருந்தேன், நல்ல வேலையாக அப்போவே ரிட்டையர் ஆகிட்டேன். இப்போ தான் ஜாதி வேண்டாம் மதம் வேண்டாம் எல்லாரும் ஒன்றாயிடுங்கன்றாங்களே, இதுக்கெல்லாம் முன்னாடியே நான் ஒதுங்கினுட்டேன். என்னுடைய மோனா கூட சற்று கலைந்தது. தாசில்தாருக்கு அந்த காலத்தில் இருநூறு ரூபாய் தான் சம்பளம். அந்த சம்பளத்தை வைத்துக்கொண்டு ஐந்து பெண்களுக்கு கல்யாணம் செய்து எண்பதனாயிரம் ரூபாய்க்கு பத்து காணி நிலம் வாங்கி ஒரு வீடு வாங்கி முப்பது வருஷம் இருநூறு ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் அதை செலவழிக்காமல் சாப்பிடாமல் இருந்தால் தானே எண்பதாயிரம் சேர்த்திருக்க முடியும்.
சிறிது நேரம் இந்த பிரம்மாண்டமான சாதனையை நினைத்து மலைத்து போய் நின்றவன் எப்படி இவ்வளவு வாங்க முடிஞ்சுது என்று என்னை அறியாமல் கேட்டுவிட்டேன். முடியும், அது இந்த காலம் அல்ல. தாசில்தார்னா கலெக்டர், கவர்னர், அவளுக்கு இருக்கிற மரியாதை இருந்தது அப்பெல்லாம். கேம்புன்னு போனால் ஒரு ஒரு இடத்துலையும் உள்ளங்கையில் வச்சுன்னா ரட்சிப்பா. என்ன மரியாதை, என்ன உபசாரம். அந்த பயம் பற்றியெல்லாம் இப்போ போயிடுத்தே, இருந்த இடம் தெரியலையே. கிழவர இதே காவேரியில் தலையை பிடித்து நீரில் அமுக்கி ஐந்து நிமிடம் அப்படியே வைத்திருந்தால், சி, என்ன பாப சிந்தனை. ஒரு நாள் நிஷ்டையில் எல்லா பாபங்களும் சாம்பலாகிவிடும். இருபத்தஞ்சு வருஷம் தினந்தோறும் கால தேசம் அறியாத நிஷ்டை என்றால் அவருக்கு முன்னும் பின்னுமாக பத்து தலைமுறைகளின் பாபத்தை எரித்து சாம்பலாயிருக்கும். என்ன பாப சிந்தனை! கிழவர் பளபளவென்று தங்கமாக தேய்த்த குடத்திலும் சொம்பிலும் காவேரி நீரை மொண்டு கொண்டு எடுத்துக்கொண்டு, நீங்கள் வரத்துக்கு நாழியாகும் போல இருக்கே என்று விடை பெறுகிற மாதிரி கேட்டார். நீங்கள் போங்கோ, நான் வரத்துக்கு இன்னும் ரொம்ப காலமாகும் என்றேன். நேரம் என்று சொல்ல நினைத்து காலம் என்று வாய் தவறி வந்துவிட்டது. கலைமகள் தீபாவளி மலரில் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பப்ளிஷ் ஆனதாக போட்டிருக்கா. நிச்சயமாக அது பத்து வருஷம் முன்னாடி இது என்ன கதையாக தான் இருந்திருக்கணும். வீடும் வெளியும் என்ன ஒரு கதை, என்ன ஒரு சட்டிலிட்டிஸ். அவர் குளிக்க வர மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் விசாரிச்சுக்கிறது, இந்த தஞ்சாவூர் ஜில்லாக்கே உண்டான ஒரு பரிபாஷைகள். அப்புறம் பையன் ரொம்ப நல்லவன் தான், பரம்பரையும் நல்ல பரம்பரை தான், இவன் தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக சொல்கிறது. அப்புறம் தன்னை பற்றி தான் பண்ணின விஷயத்தை இது இது மாதிரி வசதி இல்லைன்னு சொல்கிற ஒரு அழகு. அப்புறம் இவர் அவர் நைஸாக கேட்குறச்சு, என்ன ரிட்டையர் ஆனேரா, தாசில்தார் ஆனி. இவர் யோசிச்சு பார்க்குறார், இரநூறுபா சம்பளத்தில் அஞ்சு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து இங்கே ஒரு எண்பதினாயிரம் ரூபாயும் போட முடிஞ்சதுன்னா எப்படின்னு இவருக்கு புரியல. அதை கேட்குறச்சே அந்த காலம் கேம்புக்கு போகிறச்சே எவ்வளோ நல்ல மனுஷா, எப்படி கவனிச்சுப்பா. அந்த சட்டிலிட்டிஸ் சேயிங் that பாக்கியெல்லாம் நீங்களே புரிஞ்சுக்கோங்கன்னு நம்ம விடுறது. உடனே இவருடைய ஒரு நியாயமான உணர்ச்சி அப்படியே அவரை அமுக்கி அஞ்சு நிமிஷம் தலையை அமுக்கி பிடிச்சிக்கணும். ஆ, ரொம்ப வசதியான கதை.
ஒரு ஒரு கோடி காட்டிட்டு நம்மளை ஒரு அதி புட்சாலிகளை நடத்தி, இன்ஃபேக்ட் அவரை படிக்க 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 நம்ம ரசனையை வளரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கட்சி. அந்த மாதிரி நம்மளை துளி துளியாக நம்ம ரசனையை வளர்க்குற மாதிரி நிறைய கதை கொடுத்துருக்கார் தி.ஜானகிராமன். இதுவும் அந்த மாதிரி ஒரு கதை தான். எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் ரசித்து படித்த கதை அது. நிச்சயமாக வழக்கம் போல் நீங்களும் இதை நன்னா ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.